அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது Aathi Tamizhachi YouTube channel. நான் உங்கள் Aathi Tamizhachi. நான்கு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பங்குனி மாதத்தின் இருபத்தி இரண்டாம் நாள் வியாழக்கிழமை தசமி திதி. நான்கு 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 இந்த மூன்று நான்கு இந்த எண்கள் கூட்டு எண்ணாக வருவது மிகப்பெரிய வெற்றியை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கு. இந்த நாள்ல இந்த மூன்று நான்கு அப்படிங்கிற எண்கள் கூடி வருவது சிறப்பு வாய்ந்ததாக கருதப்படுது. பிரபஞ்சத்துல நம்மளை சுத்தி இருக்கக்கூடிய நேர்மறை ஆற்றலை இன்றைய நாள்ல நான்கு மணி நாற்பத்தி நான்கு நிமிடத்துல நம்மளால எளிதாக பெற முடியும். எதனால இந்த நாள் சக்தி வாய்ந்த நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான்கு என்ற எண் ராகுவிற்குரிய எண்ணாக கருதப்படுது. அதாவது ராகுவின் ஆதிக்கம் கொண்ட எண். ராகுவுடைய ஆதிக்கம் நமக்கு அதிகமா இருந்துச்சு, அது நம்மளுக்கு ரொம்ப சீக்கிரமா எளிதாக நமக்கு கிடைச்சது அப்படின்னா பலவிதமான வெற்றி வாய்ப்புகளை உடனடியாக கண்டிப்பா அது ஏற்படுத்தி கொடுக்கும். கடினமா நம்ம முயற்சி செய்து ஒரு விஷயம் கிடைக்கல அப்படின்னா இதை போன்ற நேரங்களை நம்ம கரெக்டா பயன்படுத்திக்கிட்டோம்னா அந்த நேரத்துல நமக்கு தேவையான விஷயம் உடனடியாக நடக்கும். பிரம்மாண்டமான வளர்ச்சி இந்த ராகுவுடைய எண்கள் கொண்ட நேரத்துல நமக்கு உண்டாகும் அப்படின்னு சொல்லப்படுது. இதுல நீங்க செய்ய வேண்டிய மிக எளிமையான ஒரு விஷயத்த இந்த பதிவுல பார்க்கலாம். அதுவும் குறிப்பாக டிசைனர்கள், தகவல் தொழில்நுட்பம் சார்ந்த புதிய துறைகள், எழுத்தாளர்கள், ஆடிட்டர்கள், இசைக்கலைஞர்கள், ஜேர்னலிசம், வக்கீல், ஆலோசனை, விவசாயம், சுய தொழில் செய்யறவங்கெல்லாம் இந்த ஒரு குறிப்பிட்ட நேரத்தை எக்காரணம் கொண்டும் தவற விடாதீங்க. வாழ்க்கையில கஷ்டத்துக்கு மேல கஷ்டம் இருக்கிறவங்க இத மாதிரி மேஜிக்கல் டேல வரக்கூடிய மேஜிக்கல் டைமை யூஸ் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா நம்மளை சுத்தி இருக்கக்கூடிய நல்ல ஆற்றல் நம்ம கிட்ட வந்து நம்ம கிட்ட இருக்கிற எதிர்மறை ஆற்றல் வெளியில போகும். இன்று நான்கு மணி நாற்பத்தி நான்கு நிமிடத்துக்கு உங்க வீட்டு பூஜை அறையில ஒரு தீபம் ஏற்றி வச்சுக்கோங்க. அந்த நேரத்துல நான் வீட்டுல இருக்க மாட்டேங்க, நான் ஆஃபீஸ்ல இருப்பேன் அப்படிங்கிறவங்க என்ன பண்ணுங்க, ஆஃபீஸ்ல இருந்தும் தாராளமா செய்யலாம். முதல்ல போகும்போதே இந்த இரண்டு பொருளை எடுத்துட்டு போயிருங்க. ஒன்று தண்ணீர், இரண்டாவது விபூதி. இது ரெண்டையுமே எடுத்துட்டு போயிருங்க. ஒரு வெள்ளை நிற காகிதத்துல உங்களுக்கு என்ன விஷயம் நடக்கணுமோ அதை நாற்பத்தி நான்கு முறை எழுதுங்க. திருமண பாக்கியம் கை கூடணும் அப்படின்னா திருமண பாக்கியம் கை கூடணும், நல்ல வேலை கிடைக்கணும்னா நல்ல வேலை கிடைக்கணும், குழந்தை பாக்கியம் கிடைக்கணும்னா குழந்தை பாக்கியம் கிடைக்கணும், கடன் பிரச்சனை தீரணும்னா கடன் பிரச்சனை தீரணும். என்ன நடக்கணுமோ அதை நாற்பத்தி நான்கு முறை பச்சை நிற பேனாவால முதல்ல எழுதிக்கோங்க.
நீங்கள் தண்ணீரும் விபூதியும் எடுத்துகிட்டு போக சொல்லியிருக்கேன் இல்லையா? இப்போ வீட்டில் பூஜையில் இருந்தீங்கன்னா அது உங்கள் பக்கத்துலேயே இருக்கும். வெளியில் இருந்தீங்கன்னா அது ரெண்டையும் கொண்டு போயிருங்க. ஒரு டம்ளரில் தண்ணீர் எடுத்துக்கோங்க, உங்கள் கையில் விபூதி எடுத்துக்கோங்க. நீங்கள் என்ன நடக்கணும்னு எழுதியிருக்கீங்களோ அதை அந்த தண்ணீரையும் விபூதியும் பார்த்து, அதாவது தண்ணியை பார்த்து இருபத்தி இரண்டு முறையும் விபூதியை பார்த்து இருபத்தி இரண்டு முறையும் மனசுக்குள்ளே சொல்லுங்க. சொல்லிட்டு அந்த தண்ணீரில் நான்கு முறை ஊதி விடுங்க. விபூதியை நான்கு முறை ஊதி விடுங்க. விபூதி அதுக்காக நிறைய கையில் எடுத்து வச்சு ஊத தேவையில்லை, கொஞ்சமாக வச்சுக்கோங்க. இது எதற்காகன்னு பார்த்தீங்கன்னா, இந்த தண்ணீரும் விபூதியும் பிரபஞ்சத்தோடு இணைந்து நமக்கு ஆற்றல் சக்தியை உடனடியாக பெற்றுத்தரும்னு சொல்லப்படுது. இந்த நாளில் குறிப்பிட்ட இந்த நேரத்தில் நான் சொன்ன இந்த பரிகாரத்தை தவறாமல் செய்யுங்க. எழுதிய காகிதத்தை என்ன செய்யறது அப்படிங்கிற சந்தேகம் எல்லாருக்கும் கண்டிப்பாக வரும். காகிதத்தை மடித்து ஒரு இடத்துல பத்திரமா வச்சுக்கோங்க. நீங்கள் நினச்ச விஷயம் நடந்த உடனே அதை எடுத்து கொண்டு போய் கால்படாத இடத்துல அப்புறப்படுத்திடுங்க. இல்லை நீர்நிலைகளில் தூக்கி போட்டுருங்க. இல்லை பச்சை கற்பூரம் சேர்த்து எரிச்சிருங்க. மிக எளிமையான இந்த விஷயத்தை இன்று நான்கு மணி நாற்பத்தி நான்கு நிமிடத்தில் செய்யுங்க. நிச்சயமாக வாராகி தேவியின் அருளாலும் உங்கள் குலதெய்வத்தின் அருளாலும் இந்த பிரபஞ்சத்தின் பேராற்றலாலும் நீங்கள் நினைத்தது நினைத்த மாதிரி நினைத்தவுடன் நிச்சயமா நடக்கும். வாராகி தேவியினருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நிச்சயமாக கிடைக்கும். நல்லதே நடக்கும்.